வணக்கம். ஈரோடுக்கு அப்புறம் தமிழ்நாட்டை விட்டு ஒரு பிரேக் எடுக்கலான்னு கல்ஃபுக்கு போகலான்னு டீம் சொன்னாங்க. ஃபஸ்ட்டு வீக் ஆஃப் பிப்ரவரியில் Saudi Arabia வில் ரெண்டு event பண்ணலான்னு டிசைட் பண்ணியிருக்கோம். தலைநகரம் ரியாத்லேயும் எங்கள் ஊர் டமாம்லேயும் பண்ணுறதா இருக்கும். இந்த மீட்டிங்கில் என்னெல்லாம் டாபிக் டிஸ்கஸ் பண்ண போகிறோம்னா, ஒன்று ஷரியா பேஸ்ட் இன்வெஸ்டிங், ரெண்டாவது யூஎஸ் அண்ட் ஜப்பானில் எப்படி இன்வெஸ்ட் பண்ணுறது, என்ஆர்ஐக்கு இந்தியாவில் என்னெல்லாம் டேக்ஸ் ப்ராப்ளம்ஸ் வரும், கடைசியாக நீங்கள் இந்தியாவுக்கு திரும்பி வரீங்கன்னா ஒரு பென்ஷன் மாதிரி ஃபண்டு எப்படி கிரியேட் பண்ணுறதுன்னு. இது எல்லா டாப்பிக்கும் ரெண்டு ஊர்லேயும் நம்ம கன்சிடர் பண்ணுவோம். கீழே வந்து ஒரு கூகுள் ஃபார்ம் கொடுத்துருக்கோம். ஃபில் பண்ணி அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை கான்டாக்ட் பண்ணுவாங்க. நன்றி, வணக்கம். வணக்கம். மீண்டும் மணிப்பேச்சில் உங்களெல்லாம் சந்திப்பதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி. டாக்கோ ட்ரம்ப் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஹெட்லைன்ஸே அங்கே தான், அமெரிக்காவில் அதுதான் டாக்கோ ட்ரம்ப் ரேலி அப்படின்னு சொல்லிட்டாங்க. டாக்கோனா என்ன? ட்ரம்ப் ஆல்வேஸ் சிக்கன்ஸ் அவுட் அப்படின்னு அர்த்தம். அப்படின்னா க்ரீன்லேண்டில் இப்படி அப்படி டான்ஸ் எல்லாம் ஆடி காமிச்சார், இப்படி சிலம்பையெல்லாம் சுற்றி காமிச்சார். அதுக்கப்புறம் 4 யூரோப்பியன்காரனும் தேர்ந்து சிலம்பையை சுத்த நாங்கள் ட்ரேட் டீலையே கேன்சல் பண்ணோன்னு சொல்கிறச்ச டப்புன்னு 1.5 மணி நேரம் ஊரெல்லாம் பேசி அவர் என்ன பேசினார்னு அவருக்கே தெரியாமல் கடைசியில் அவர் என்ன சொல்லிட்டாருன்னா, இப்போதைக்கு க்ரீன்லேண்டில் நாங்கள் ஃபோர்ஸ் பண்ணலை, ஒரு ஃப்ரேம் ஒர்க் டாக்ஸ் பண்ணி ஆர்டிக் ரீஜனாக நான் ப்ரொடெக்ட் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி முடிச்சிட்டார். அதனால் நெகோசியேஷன் தான், நான் ஒன்றும் சண்டைக்கெல்லாம் போகல, நோ வார் அப்படின்னாரு. உடனே மார்க்கெட் விட்டு அப்படியே திரும்பி ரிவர்ஸ் பெல்ட் அடித்து மேலே ஏறித்து 4898 வரைக்கும் போன கோல்டு இப்போ $400 இறங்கியிருக்கு. நான் சொன்ன மாதிரி அதனால தான் நேற்று எல்லாம் நீங்கள் பல்காக கோல்டு வாங்குறேங்கிறத சொன்னேன். ட்ரம்ப் பெல்ட்டி அடித்தார்னா 10% வரைக்கும் இறங்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இன்றைக்கி 200 ரூபா கோல்டு கரெக்டாக இருக்குது. ஏன் கோல்டு கம்மியாக கரெக்டாக இருக்குதுன்னு நினைக்காதீங்க. நேற்று ஈவினிங் கோல்டு ஏறினதை நீங்கள் பார்த்துருக்க மாட்டீங்க. நேற்று 14,400 தாண்டின கோல்டு இன்றைக்கி 14,200க்கு வந்திருக்கு. நேற்று மார்னிங்லேருந்து பார்த்தா ஒன்றும் பெருசாக விழுந்த மாதிரி தெரியாது. பட் ஈவினிங் ப்ரைஸ்லேருந்து கோல்டு விழுந்திருக்கு. சில்வர் ஏறவே இல்லை. அப்படின்னா என்னென்னா, இந்த கிரைசிஸில் சில்வர் நீங்கள் பார்த்தீங்கன்னா 93, 94லேயே இருந்தது டாலர்ஸில். அதுக்கப்புறம் இப்போ திரும்பி இறங்கியிருக்கு. அதனால் சில்வர் இதுதான் நான் சொல்கிறேன், it's an industrial metal, not a monetary metal. It may be a precious metal but not a monetary metal. அதாவது சில்வரை வந்து நீங்கள் கரன்சிக்கு மாற்ற முடியாது. அந்த காலம் போய் 120 வருஷம் ஆகுது. அதனால் ஏமாந்து போய் சில்வர் வாங்கினீங்கன்னா ப்ராப்ளமாக இருக்கும்.
இடிஎஃப்லேயே எல்லா சில்வரும் சேம் ETF silver கிடையாது. ஒரு ஒரு ETF சில்வரும் வேறு வேறு ரிட்டர்ன் கொடுக்குது. எக்கனாமிக் டைம்ஸில் ஒரு ஆர்டிக்கல் எழுதியிருக்கிறான். அந்த ஆர்டிக்கலை உங்களுக்கு ஃபோட்டோ போடுறேன் பாருங்கள். இதனால தான் சொல்கிறேன், ஒரு எல்லா இடிஎஃப்மே ஏதாவது காரணம் காட்டி ட்ராக்கிங்கை கேட்டால் நான் இதை ட்ராக் பண்ணேன் அதை ட்ராக் பண்ணேன்பா, கடைசியில் உங்களுக்கு அன்ஈவன் ரிட்டர்ன் கொடுக்க முடியும். ஏன்னா வாங்குகிற விலைக்கும் விற்கிற விலைக்குமே 10,000லேருந்து 15,000 ரூபா ஆர்பிட்ரேஜ் இருக்கும் உங்கள் லெவலில். தயவு செஞ்சு இது மாதிரி இதுக்கு மாட்டிக்காது. இன்றைக்கி 340ன்னு ரேட்டு போட்டால் அது வாங்குகிற ரேட்டு, விற்கிற ரேட்டு 320. இப்போ ஒரு கிரைசிஸில் கோல்டு பிஹேவ் பண்ண மாதிரி சில்வர் பிஹேவ் பண்ணலை. கடைசியில் ஒரு ரொம்ப நாள் கழித்து சில்வர் அப்புறமா ஒரு வருஷம் கழித்து உங்களுக்கு இது புரியும். இன்றைக்கி பல கதை கோப்பு கட்டுறாங்க, சில்வர் இதனால் ஏறிடுச்சு, இவி டிமாண்டுனால ஏறிடுச்சு, க்ரீன் எனர்ஜி டிமாண்ட்னால ஏறிடுச்சுன்னு. என்ன நடக்கும்னா உங்களுக்கு நாளைக்கு பெல்ட்டி அடித்து அது இல்லாமையே வேலையை முடிச்சுட்டு போயிடுவான். சில்வர்லேன்னு ஒரு பெரிய கெய்னர் ஹிந்துஸ்தான் ஜிங்கும் வேதாந்தாவும் தான். அதை தவிர பெருசாக சில்வரில் ஒன்றும் நியூஸ் இல்லைங்கிறத புரிஞ்சுக்கோங்க. காப்பரும் அதே தான். ஒரு ரிசெஷன் வந்ததுன்னா காப்பர் தான் லீட் இண்டிகேட்டர். எப்போதுமே உங்கள் இப்போ ஷூ ஷைன் பாய் வந்து சில்வரை கேட்டால் சில்வர் விற்கிற டைம். கோல்டும் பெரிய ரேலி முடிஞ்சிருச்சு. Goldman Sachs 26 year end January 26 முன்னாடியே அந்த ரேலி டச் பண்ணி வந்துருச்சு. இன்றைக்கும் அதே இடத்துல தான் இருக்குது. ஏன்னா இது இன்ட்ரெஸ்ட் ரேட் மெட்டல். அடுத்தது அமெரிக்காவில் நடக்கிற ஒரு பெரிய கேஸு, நம்மளுக்கெல்லாம் இம்பார்ட்டன்ட் கேஸு. லீசா குக்குன்னு ஒரு மாமியை வந்து வெள்ளான் ஃபெட்ரல் ரிசர்வ்லேருந்து அப்படின்னு இவர் கூச்சார் ட்ரம்ப்பு. அந்த அம்மா சுப்ரீம் கோர்ட்டுக்கு போயிட்டாங்க. சுப்ரீம் கோர்ட் என்ன சொல்லுது, கோர்ட்டில் கேஸ் நடக்கிற வரைக்கும் நீங்கள் அந்த அம்மாவை ஒன்றும் பண்ண முடியாது. 14 இயர்ஸுக்கு ஸ்வேரின் பண்ணியிருக்காங்க. 14 வருஷம் அந்த அம்மா இருக்க தான் செய்வாங்க. இப்போதைக்கு கோர்ட்டு டிசைட் பண்ணுற வரைக்கும் ட்ரம்ப்புக்கு இந்த ரைட்ஸ் எல்லாம் கிடையாது அப்படின்னு தெளிவாக சுப்ரீம் கோர்ட் சொல்லிடும்னு நினைக்கிறாங்க. நேற்று ட்ரம்ப்பே அப்பாயிண்ட் பண்ண ஜட்ஜும் அதே லைன் தான் பேசினதாக ரிப்போர்ட் ஆகிருக்கு. அதனால் சுப்ரீம் கோர்ட் வந்து லீசா குக்குக்கு செகண்ட் லைஃப் கொடுக்கும். அப்போ ஃபெட்ரல் ரிசர்வோட இண்டிபெண்டன்ஸை, ட்ரம்ப்புட்டேருந்து இண்டிபெண்டன்ஸை ப்ரொடெக்ட் பண்ணும் அப்படிங்கிற ஹோப்பும் மார்க்கெட்டுக்கு நேற்று ரேலி கொடுத்தது. ஸோ இதுதான் வெளிநாட்டு செய்தி. அமெரிக்கன் இன்றைக்கி ஜாப்பனீஸ் மார்க்கெட் 2% ஏறி இருந்தாலும் இந்த பிரசிடெண்ட்டு பிப்ரவரி 8ஆம் தேதி ஜெயிச்சு இது மாதிரி ஏதாவது பண்ணாங்கன்னா லிஸ்ட்ரஸ் கதை மாதிரி ஆகிடுங்கிறத ஜாப்பனீஸ் பாண்ட் மார்க்கெட் சொல்லியிருக்குது. இதே சமயத்தில் சோனி நேற்று ஒரு கம்பெனியை விற்ற சோனி இன்றைக்கி இயர்பட்ஸ் பண்ணுறோம் அப்படின்னு, இயர் ப்ளக் பட்ஸ் பண்ணுறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ சோனி ஹெட்ஃபோன்ஸில் கான்சன்ட்ரேட் பண்ண போகிறாங்க. இது மாதிரி ஐபாடு மாதிரி ஒரு பெரிய ப்ராடக்டாக வரும்னு நம்புகிறாங்க. அதனால் சோனி நேற்று வந்து அந்த லோ மார்ஜின் பிஸ்னஸை டிசிஎலுக்கு கொடுத்தாங்க, டிவி பிஸ்னஸை. ஆனால் இயர் ப்ளக் பிஸ்னஸை நாங்களே பண்ண போகிறோங்கிறாங்க. சோனியும் பெரிய பிளேயரு, ஃபைனான்ஸ் கம்பெனியை தனியாக பிரித்தாங்கங்கிறது நேற்று உங்கள்கிட்ட நான் சொல்லியிருக்கிறேன். இன்றைக்கி முக்கிய செய்திகள் பார்ப்போம். டாக்டர் ரெட்டி 22% ரெவன்யூ குறையும், ரெவல்மெண்ட் காலியானதுனால. நான் உங்கள்கிட்ட சொன்ன பல விஷயத்தை அவங்க மேக்கப் பண்ணியிருக்கிறாங்க. 14% வந்து தான் ரெவன்யூ கீழே விழுந்தது. அதனால் இன்றைக்கி 5% டப்பு. நம்ம வெல் லெஃப்ட் விட்டுருவோம், வேடிக்கை பார்ப்போம், இன்றைக்கி தொடமாட்டோம். நிக்கட்டின் தெரப்பி, அப்புறம் நியூட்ராசெமிக்கல்ஸ், அப்புறம் இப்போ செமிக்ளூட்டைட்டுக்கு ரெடியாக இருக்கிறது எல்லாமே ரெட்டிக்கு ஒரு பெரிய ஷீல்டாக இருக்குங்கிறத சுற்றி காட்டுறேன் உங்களுக்கு. அதனால தான் நம்ம கரெக்டாக டாக்டர் ரெட்டியை தொட்டோம். ரெட்டி இன்னைக்கு கில்லி மாதிரி மேலே நிற்குது. ஸோ ஒரு மாதிரி டீப் அண்டர் வேல்யூட் ஸ்டாக்கை கரெக்டான இடத்துல தொடுறது நம்ம வேலை. எலக்ட்ரிக் கார்ஸை உங்களை வாங்க வைக்கிறதுக்கு டாட்டாஸும் மஹிந்திராஸும் தலைக்கீழ நிற்கிறாங்க. சிரசாசனம் கூட பண்ணுறதுக்கு ரெடிங்கிறாங்க. பேசிக்லி என்னென்னா உங்களோட பையர் ஆன்சைட்டி வந்து மைல் ரேஞ்சு ஆன்சைட்டி. எங்கேயாவது நடுவில் நின்றுச்சுன்னா என்ன ஆகுதுன்னு. என்னை பொறுத்த வரைக்கும் 2 பேர் எம்ஜி வண்டியை யூஸ் பண்ணுறாங்க. எனக்கு தெரிஞ்சவங்க. சேலத்துலேருந்து மெட்ராஸுக்கு வரத்துக்கு ஒரு சார்ஜ் தேவைப்படுது. ஈரோட்லேருந்து பெருந்துறை வரைக்கும் நான் போயிட்டு வந்தேன் ஒரு எம்ஜி வண்டியில். எந்த டிஃப்ரென்ஸும் எனக்கு தெரியல. அதனால் எலக்ட்ரிக் வெஹிக்கிள்ஸ் ஃப்யூச்சராக இருக்குங்கிறதுல சந்தேகம் இல்லை. பல இடத்துல அதை வந்து மெயின் இதுக்கு வந்துடும். பெட்ரோல் வந்து இதுக்கு மேலே விலை ஏற்றினா அதுக்கு எலக்ட்ரிக் வெஹிக்கிள்ஸுக்கு தான் பெரிய கொண்டாட்டம்ங்கிறது தெள்ள தெளிவாக நம்மளுக்கு தெரியுது. தங்கமயில் வந்து Q3 results சூப்பராக இருக்குது. நெட் ப்ராஃபிட் டபுள் டைம் கில்லியாக எகிரி இருக்குது. அதனால் ஸ்டாக்கோட விலை இன்றைக்கி எங்கேயோ போயிடுச்சு. எங்கேயோ கேட்ட குரல் மாதிரி எங்கேயோ போயிடுச்சு rate. Difference between Thangamayil and Kalyan என்னென்னா, தங்கமயிலில் அவ்வளோவா கடன் கிடையாது அண்ட் ரேப்பிட் இர்ராஷனல் எக்ஸ்பென்ஷன் கிடையாது. ஒரு மாதிரி ஸ்ட்ராட்டஜியாக டயர் 3 டயர் 2 டவுனாக பார்த்து போக்கி அதுக்கப்புறமா கடைசியாக இப்போ மெட்ராஸ் வந்திருக்காங்க. நல்லா பிராண்டிங் பண்ணியிருக்காங்க.
சூப்பராக க்ரியேட் பண்ணி ஏறி இருக்குது. நம்ம கம்ப்யூட்டர் இன்ஜினியர் எப்போதும் விற்கிறதுல தான் இருப்பார். ஸ்பெஷலிஸ்ட்டாக ஆல்மோஸ்ட் $10 பில்லியன் விற்றார் நவம்பர் மாதத்தில். இது வரைக்கும் எண்ணி பார்த்தீங்கன்னா ஒரு $30 பில்லியன் விற்றுருப்பார். A1 and A2 help பண்ண. இருந்தாலும் ருப்பி 91 தாண்டி 91.5ல் இருக்குது. இன்னொரு 20-30 பில்லியன் டாலர் செலவு பண்ணி 92வை டிஃபெண்ட் பண்ண போகிறாரு. ஸோ டோட்டலாக ஒரு 160 பில்லியன் வச்சுருப்பார் பட்ஜெட்டில் கொளுத்துறதுக்கு. ஒரு ஒரு வாட்டி அதை கிளியராக க்ளோஸாக வரைச்ச விற்பார். 99 to 100 எவ்வளோ செலவு பண்ண போகிறாரு அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். Eternal 103 கோடி ரூபா ப்ராஃபிட்டுக்கு 6% ஏறி இருக்குது. அவன் எவ்வளோ ஈக்விட்டி வாங்கியிருக்கான், QIPயில் வாங்கியிருக்கான்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஷேருக்கு 5 பைசா கூட ரிட்டர்ன் கிடையாது. இதுலேயே ஏதாவது அக்கௌண்டிங் குஃப்லாக இருக்கும், அதை எடுத்து பார்த்தா தான் நம்மளுக்கு தெரியும். அதுக்குள்ளே தீபேந்தர் கோயல் என்ன சொல்லிட்டாரு, நான் எல்லாம் அச்சீவ் பண்ணிட்டேன், நான் வந்து இப்போ ரிட்டையர்மெண்ட்டை நோக்கி போகிறேன், இன்னொரு செட் ஆஃப் பிஸ்னஸ் எடுத்து சுற்ற போகிறேன், பிளிங்கிட் தலைவர் தான் இப்போ ஜொமேட்டோ தலைவர், பிளிங்கிட் தான் ஃப்யூச்சரு அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. பிளிங்கிட் தலைவன் என்றைக்கு ஓட போகிறான்னு தெரியல. கடைசியில் லீடரே இல்லாத கம்பெனியாக நீங்களும் நானும் பிடிச்சிக்கணும். அதை கல்யாண் ஜுவல்லர்ஸு செம்ம டி. ஏன்னா ப்ரொமோட்டரோட ஸ்டேக்கு நிறைய பிளெட்ஜ் ஆகிருக்கு. இப்போதைக்கு அவரால் விற்க முடியாது. அதனால் ப்ரொமோட்டர் ஸ்டேக் ப்ராப்ளம்னால அது விழுறது. 350க்கு கீழே போச்சுன்னா நம்ம பார்ப்போம். CCI Competition Commission of India வந்து எமிரேட்ஸ் NBD RBIயில் முங்கிக்கலாம்னு சொல்லியிருக்கிறாங்க. ஃபஸ்ட்டு லக்ஷ்மி விலாஸ் பேங்க்கு, அடுத்தது அது சிங்கப்பூர் டிபிஎஸ்க்கு, அடுத்தது சுமிட்டோமோ கார்பரேஷனுக்கு இதை கொடுத்துட்டாங்க எஸ் பேங்க்கு. இப்போ மூணாவது பேங்க்கை தானம் பார்த்துட்ருக்கோம். அப்படியாவது பணம் டாலர் இந்தியாவுக்குள்ளே வரட்டும், யாராவது விற்று எடுத்துக்கோங்க, ஃபயர் சேல் ஃபார் இந்தியா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. டொயோட்டா புக்கிங் ஓப்பன் பண்ணது 25,000 ரூபா கொடுத்து ஒரு ஈவியை புக் பண்ணிக்கலாம். சிப்லா என்ன சொல்கிறாங்கன்னா ஒரு புது டையப் அனௌன்ஸ் பண்ணி இந்தியாவில் CRT therapy கொண்டு வந்திருக்காங்க. ஐடிசி ஹோட்டல்ஸோட ப்ராஃபிட்டு கொஞ்சம் ஏறி இருக்குது. ஐடிசி ஹோட்டல்ஸை லெஃப்ட் விடுவோம், நம்ம வந்து ஐடிசியில் கான்சென்ட்ரேட் பண்ணுவோம். இன்றைக்கி கார்த்தால மார்க்கெட் 240 பாயிண்ட் ப்ளஸில் ஓப்பன் ஆச்சு. சரிஞ்சு 60 பாயிண்ட் வரைக்கும் இறங்கிட்டு இப்போ திரும்பி 100 பாயிண்ட் ப்ளஸில் இருக்குது. இன்றைக்கி தப்பிச்சது தலம்பரான் தலைன்னு மார்க்கெட் தப்பிச்சிரும்னு நினைக்கிறேன். திரும்பி தம்பரான் தலையை எடுக்கிறதுக்கு FIIs வந்துடுவாங்க. மார்க்கெட் ஒன்றும் கீழே போகும். Upside limited, down side unlimited. நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோவை லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. இந்த வீடியோவை முடிஞ்சால் உங்கள் சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க.
அவங்கள பார்க்க சொல்லுங்கள். நன்றி, வணக்கம். எல்லாருக்கும் வணக்கம். குழந்தைங்களுக்காக Financial Literacy மணி ஃபார் நத்திங்னு ரெண்டாவது பார்ட்டு. அண்ட் இதில் வந்து செக் எழுதுறது எப்படி, டெபாசிட் ஸ்லிப் எழுதுறது எப்படி, பணம் எப்படி வந்தது, பார்ட்டர்லேருந்து டிமானிட்டைசேஷன் வரைக்கும் எல்லாத்தையும் கவர் பண்ணியிருக்கோம். உங்கள் குழந்தைங்க அப் டு ஏஜ் 10, 12க்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த புக்கு இப்போதைக்கு ஒரு ஸ்பெஷல் ப்ரைஸில் 450 ரூபாய்க்கு கொடுக்குறோம். இதை யூஸ் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம். Moneypechu.com வெப்சைட்டை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஒரு வாரத்துக்கு 4 ப்ரீமியம் ஆர்டிக்கலும் ஃப்ரீ ஆர்டிகல்ஸ் ஒரு 10லேருந்து 15 நாங்கள் போடுறோம். இது சப்ஸ்கிரிப்ஷன் ஒரு மாதத்துக்கு 99 ரூபா தான். இங்கே சொல்கிற கான்செப்ட்ஸை கிரேட்டாக எக்ஸ்பேண்ட் பண்ணி போடுறோம். நீங்கள் படிச்சீங்கன்னா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நன்றி, வணக்கம். வணக்கம். குழந்தைங்களுக்காக ஒரு புஸ்தகம் லான்ச் பண்ணோம். அது ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்குது. யாருக்கெல்லாம் அந்த புஸ்தகம் வேணுமோ எங்கள் டீமுக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். கீழே இருக்கிற நம்பர்லேயும் வெப்சைட்லேயும் கான்டாக்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அந்த புஸ்தகத்தை நீங்கள் வாங்கிக்கலாம். மற்ற எங்கள் புஸ்தகமும் அவைலபிள். எங்கள் வெப்சைட் மூலமாகவும் வாங்கலாம். கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பர்லேயும் மெசேஜ் அனுப்பலாம். நன்றி, வணக்கம்.